சிறை தண்டனை விதிக்கப்படுவோரில் 64 வீதமானோர் போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர்கள் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். விஷ போதைப்பொருள் அச்சுறுத்தலை முழுமையாக ஒழிப்பதற்காக அரசாங்கத்தின் புதிய திட்டமான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு காலி கொழும்பு சுகதாச உள்ளக விளையாட்டரங்கில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க ஒரு வலுவான மக்கள் இயக்கம் உருவாக்கப்படும். போதைக்கு அடிமையானவர்கள் மற்றும் போதைப்பொருள் விற்பனையாளர்கள் தங்கள் சட்டவிரோத நடைமுறைகளை நிறுத்த அழைப்பு விடுக்கப்படும் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மேலும் தெரிவித்துள்ளார்.
අම්මට දරුවන් බලාගන්න විදිහක් නැහැ. අම්මා ඒ දැරිවියට බල කරනවා, උඹ කවුරු හරි කොල්ලෙක් හොයාගෙන ඉක්මනින් කියලා. ඒ දැරිවිය ඇවිල්ලා අර උපදේශිකාවට කියනවා, මට නෝන මහත්තයා ඉස්කෝලේ යන්න ඕන. අපේ අම්මා කියනවා කොල්ලෙක් එක්ක පැනලා යන්න කියලා.
போதைப்பொருள் தடுப்புக்கு எதிராக அரசாங்கம் இரட்டை வேடம் போடுகின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் நாட்டு நிலைமைகள் சம்பந்தமாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் தடுப்புகளை முன்னெடுக்கும் அரசாங்கமானது தமக்கு சார்பானவர்களுக்கு ஒரு முகத்தையும் தனக்கு எதிரானவர்களுக்கு இன்னொரு முகத்தையும் காட்டிக்கொண்டு பாரபட்சமாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாண கிறிஸ்தவ ஒன்றியத்தினர் செம்மணி புதைக்குழிக்கு நீதி வேண்டியும் பாதிக்கப்பட்ட மக்களுடன் ஆதரவாக செயற்படுகின்றோம் என்பதை வெளிப்படுத்தும் முகமாகவும் இன்றைய தினம் செம்மணி பகுதியில் கவன ஈர்ப்பு நிகழ்வு ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். செம்மணி புதைக்குழி விவகாரத்திற்கு உண்மையான நீதி கிடைக்கப்பெற்று மக்களின் கண்ணீருக்கு விமோசனம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கவன ஈர்ப்பு நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
கட்சிக்கு உள்ளே இருந்துதான் யார் நாங்கள் முதலமைச்சரை தெரிவு செய்வோம். எந்த சந்தர்ப்பத்திலும் வெளியிலே இருந்து யாரையும் இறக்குமதியாக செய்ய மாட்டோம். எங்களுடைய கட்சியில் அங்கத்தவராக இருக்கிறவர் தான் கட்சி என்று நடக்க மாட்டோம். யாழ்ப்பாணத்திலேயோ வடக்கு மாகாணத்திலேயோ எங்களோடு இணங்கி செயல்பட்டு கட்சியோடு இருந்தவர்கள், கட்சிக்காக வேலை செய்தவர்கள், உழைத்தவர்கள், அவர்களிலே ஒருவர் தான் முதலமைச்சராக நாங்கள் தெரிவு செய்வோம், நியமிப்போம், முன்வைப்போம். ஆகவே இதில் தெளிவான ஒரு நிலைப்பாடு, கட்சியோடு தொடர்புடைய கட்சியினுடைய பங்களிப்பு செய்த இவராவது ஒருவர் தான் எங்களுடைய முதலமைச்சராக பொருத்தமானவரை நாங்கள் நிச்சயமாக முன்வைப்போம்.
யாழ்ப்பாணத்தில் மீட்டர் வட்டிக்கு பணம் பெற்று பப்ஜி விளையாடி பெரும் நஷ்டம் அடைந்தமையால் உயிர் மாய்க்க முயன்று ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் உயிரிழந்துள்ளார். குரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கடந்த சில வருடங்களாக பப்ஜி விளையாட்டுக்கு அடிமையாகியுள்ளார். இந்த விளையாட்டில் பணம் கட்டுவதற்காக மீட்டர் வட்டிக்கு பணம் வாங்கி அதனை செலுத்தி விளையாடி வந்துள்ளார். இந்த நிலையில் கடன் தொகை அதிகரித்த போது கடன் கொடுத்தவர்கள் இளைஞனின் வீட்டாருக்கு பணம் கேட்டு நெருக்கடியை கொடுத்த வேளை வீட்டார் தமக்கு சொந்தமான காணி ஒன்றினை விற்று கடனை அடைத்துள்ளனர். மேலும் கடன் தொல்லையால் உயிர் மாய்க்க முயன்ற இளைஞனை வீட்டார் மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு நகரில் உள்ள மாவட்ட தேர்தல் திணைக்கள அலுவலகத்தின் விடுதியில் இருந்து அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் திணைக்களத்தில் கடமையாற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஒருவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் எரிவில் பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய நபர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் தேர்தல் திணைக்களத்தில் உள்ள விடுதியில் தங்கியிருந்து கடமையாற்றி வந்த நிலையில் காலை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். திருகோணமலை உட்துறைமுக வீதி கடற்கரையில் பெருமளவான சிவப்பு நிற நண்டுகள் கரையொதுங்கி வருவதாக தெரிய வருகின்றது. இதில் பெருமளவான நண்டுகள் இறந்த நிலையிலும் சில நண்டுகள் உயிருடனும் கரையொதுங்கி வருகின்றன. கடந்த 3 நாட்களாக இந்த சிவப்பு நிற நண்டுகள் கரையொதுங்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு நண்டுகள் கரையொதுங்குவதற்கான காரணம் தெரியாதென மீனவர்களும் பொதுமக்களும் தெரிவிக்கின்றனர். திருகோணமலை உட்துறைமுக வீதியில் இன்று காலை 3 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. கார், பட்டா, மோட்டார் சைக்கிள் ஆகிய 3 வாகனங்களே ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் படுகாயங்களுடன் திருகோணமலை வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் பிறந்து 3 மாதங்களேயான பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. நல்லிணக்கபுரம் பகுதியைச் சேர்ந்த 3 மாதமேயான பெண் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தை கடந்த ஜூலை மாதம் 23ஆம் தேதியன்று பிறந்துள்ளது. இன்றைய தினம் தாயார் குறித்த குழந்தைக்கு பாலூட்டிய பின்னர் சிறிது நேரத்தில் மூக்காலும் வாயாலும் இரத்தம் வந்த நிலையில் குழந்தை மயங்கியது. பின்னர் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட வேளை குழந்தை ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். நுகேகொடையில் எதிர்வரும் நவம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள அரச எதிர்ப்பு பேரணியில் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினரான முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஜானக வக்கும்பர மேற்படி அழைப்பை விடுத்துள்ளார். நுகேகொடை கூட்டத்தில் தமது கட்சி பங்கேற்காது என பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ள நிலையிலேயே மொட்டு கட்சி தரப்பில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறைக்கவும் பொறுப்புள்ள மற்றும் உலகளவில் சிந்திக்கும் குடிமக்களை வளர்க்கவும் இலங்கையின் கல்வி முறையை சீர்திருத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
கண்டியில் உள்ள மகாமாயா பெண்கள் கல்லூரியின் மாணவர் நாடாளுமன்றத்தின் தொடக்க அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பேருந்து நிலையம் பல காலமாக பல ஆண்டுகளாக செயலிழந்திருக்கிறது மக்களின் பணத்துக்கு. அங்கே சென்று பார்த்தபோது அங்கேயும் குறைபாடுகள் இருக்கின்றன. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், ஒரு இடத்தில் பேருந்து நிலையம் கொண்டு போகும்போது வாஷ்ரூமுகள் சிறந்த முறையில் இருக்க வேண்டும். அதே நேரம் சிறந்த கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் நிமித்தமாக களவிஜயம் செய்து பார்த்திருக்கிறோம். அதே நேரம் இங்கே அரச பேருந்து நிலையத்திற்கு வந்து களவிஜயம் செய்து பார்த்தபோது பல குறைபாடுகளை இனங்கண்டிருக்கிறோம். அந்த குறைபாடுகளை எதிர்வருங்காலத்தில் நிவர்த்தி செய்து மக்களுக்கு சிறந்த சேவை செய்யக்கூடிய நிலையங்களாக மாற்றுவது, தனியார் அரச பேருந்தென்று இல்லாமல் பேருந்து என்பது அனைத்து மக்களுக்கு சேவை செய்யும் ஒரு பேருந்து, சேவை நோக்கத்துடன். அதனால் இன்று பார்த்தால் அரச பேருந்து தனியார் பேருந்து முரண்பாடுகள் அதிகரிக்கிறது. அதே நேரம் எங்களுக்கு தெரியும், முந்தி செல்வது, ஓவர் ஸ்பீட்டில் செல்வது, ஸ்லோவாக செல்வது என்ற ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது. எதிர்வருங்காலத்தில் அந்த பொறிமுறைகள் அனைத்து பேருந்துகளுக்கும் GPS பொருத்தி அந்த கண்காணிப்பு என்பது டிஜிட்டல் மயமாகுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வருங்காலத்தில் இங்கே இனங்காணப்பட்ட குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்பட்டு இந்த பேருந்து நிலையத்தில் உண்மையாக நானும் அவதானித்திருந்தேன், புகைத்தல்கள் நடைபெறுகிறது. ஏனென்றால் மக்கள் செல்லும் இடத்தில் அந்த இடத்திலிருந்து புகைத்தல் செய்யும் போது மக்களுக்கு இடையூறாக ஏற்படுகிறது. போதைப்பொருள் பாவிக்கின்ற வெத்திலை பாவிக்கின்றார்கள். எதிர்வருங்காலத்தில் இதற்காக கடுமையான நடவடிக்கை எடுப்போம். ஏனென்றால் இந்த பேருந்து நிலையத்தில் பார்க்கும்போது இரவு நேரங்களில் பல இளைஞர்கள் கூடி நின்று இங்கே பல பிரச்சனைகள் உருவாகியிருக்கிறது, சண்டைகள் உருவாகியிருக்கிறது. எதிர்வருங்காலத்தில் கூடலாம் வரலாம் மக்கள், அது ஒரு கொஸ்டி மோதலாக அமையக்கூடாது என்று நாங்கள் திடசமாக. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், மதுபானங்களை பாவித்து போட்டு ஒன்றுபடும் போது பிரச்சனைகள் உருவாகிறது. அதனால் இந்த பேருந்து நிலையம் என்றது மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய பேருந்து நிலையங்களாக நாங்கள் எதிர்வருங்காலத்தில் மாற்றுவோம் என்று திடமாக கூறுகிறோம்.